தன்னுடைய மகளை சமாதானம் செய்ய முயன்றும் பலனின்றிப் போனது. நாம் நினைத்த எண்ணம் அரங்கேறவில்லையே என்னும் ஆதங்கத்துடனும் வருத்தத்துடனும் தன் மகளிடமிருந்து பிரியாவிடை பெற்று சென்றார். இந்நிலையில் பிரம்மதேவர் அனைத்து தேவர்கள் மற்றும் தேவியர்களையும் அழைத்து ஒரு வேள்வி நடத்த ஏற்பாடு செய்தார். அந்த வேள்விக்கு சிவபெருமான் மற்றும் திருமாலும் அழைக்கப்பட்டனர். பிரம்மதேவரின் மகனான பிரஜாபதியும் கூட கலந்து கொள்ள அழைக்கப்பட்டார். இந்த செய்தியை தன் ஒற்றர்கள் மூலம் தாரகாசுரன் அறிந்தான். இன்றுதான் எதிர்பார்த்த தருணம் வந்துவிட்டது என்று கூறி மகிழ்ந்தான். பின் தன் படையில் உள்ள வீரர்களில் எளிதில் ஒருவரின் உருவத்தைப் போல் மாறக்கூடியவர்களை அனுப்பி சிவபெருமானையும் தாட்சாயணி தேவியையும் தனித்தனியே பிரித்து தகுந்த நேரத்தில் தனிமையில் இருக்கும் தாட்சாயணி தேவியை கொல்ல ஆணை பிறப்பித்தான். கைலாய மலையில் இருந்து சிவனும் தாட்சாயணி தேவியும் வெளிவரும் தருணத்திற்கு அசுரர்கள் காத்திருந்தனர். அவர்கள் எதிர்பார்த்த தருணமும் வந்தது. சிவனும் தாட்சாயணி தேவியும் தனிமையாக வனத்தில் இருந்த நேரத்தில் சிவனுக்கு பிடித்தவரான நந்தி வலியுடன் இருப்பது போன்ற குரல் தூரத்தில் கேட்டது. இதை கேட்டதும் தாட்சாயணி தேவி தன் கணவரான சிவபெருமானிடம் நந்திக்கு ஏற்பட்டுள்ள துயரத்தை போக்குமாறு கூறினார். ஆனால் சிவபெருமான் நந்திக்கு ஒன்றும் ஆகாது தேவி என ஆறுதல் கூறினார். மீண்டும் மீண்டும் அந்த வலியுடன் வந்த குரலை கேட்டு தேவி பயந்து நந்திக்கு ஏதோ ஆபத்து என்று எண்ணி சிவபெருமானை அனுப்பினார். சிவபெருமான் போல் உருவம் தரிக்கும் அசுரன் இங்கு நடக்கப் போவதை உணர்ந்த சிவபெருமானும் தேவியின் கூற்றுக்கு இணங்கி அவரும் நந்தியின் குரல் வந்த திசையை நோக்கி சென்றார். சிவபெருமான் மறைந்த அந்த நொடியில் சிவபெருமான் போல் உருவம் தரித்து அங்கு அசுரன் உதயமானான். சிவபெருமானை கண்டபோது, எம்பெருமானே, நந்திக்கு என்ன ஆயிற்று என்று வினவி அசுரனின் அருகில் சென்றார். தாட்சாயணி தேவி அசுரனின் அருகில் செல்லும் போது சிவபெருமான் உதயமானார். ஒரே இடத்தில் இரண்டு சிவபெருமானை கண்ட தாட்சாயணி தேவி திகைப்புடன் காணப்பட்டார். இரண்டு சிவபெருமானில் சிவபெருமான் போல் உருவமெடுத்த அசுரன், தேவியே, யாமே உண்மையான சிவபெருமான் என்று கூற தேவி அசுரனின் அருகில் செல்ல முயன்றார். அப்போது பரம்பொருளான சிவபெருமான், தேவி, நான் யார் என்று நீர் அறியவில்லையா என்று கூறினார். இருவரின் பேச்சுக்களால் குழம்பிய தாட்சாயணி தேவி, யார் என் கணவர் என்று நானே அறிகிறேன் என்று கூறி வலது புறமாக இருக்கும் மாயத் தோற்றத்தில் உதயமான சிவபெருமானாக இருக்கும் அசுரனின் அருகில் சென்றார்.